குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. கடவுள் அருள் நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நாம் தொடர்ந்து புரட்டாசி மாதத்தின் பலன்களை காண இருக்கிறோம். வாருங்கள். வணக்கம் Thanusu ராசி அன்பர்களே. உங்கள் ராசிநாதன் தொடர்ந்து ஏழாம் இடத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே வருடக்கோட்களான சனி பகவானும் ராகு கேதுவிலும் எந்த விதமான மாற்றம் இல்லாத சூழ்நிலையிலும் மாதக்கோளான சூரியன், புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரனின் மாற்றங்களை பற்றி அதனால் வரக்கூடிய பலன்களை பற்றி நாம் காண இருக்கிறோம். இந்த புரட்டாசி மாதத்தில் பதினேழாம் தேதி செப்டம்பர்லேருந்து ஒன்பதாம் தேதி அக்டோபர் வரைக்கும் சுக்கிர பகவான் சிம்மராசியிலே கேதுவோடு இருப்பார். சூரியனும் புதனும் கன்னிராசியிலே புதன் ஆட்சி உச்சத்திலே அமர, இந்த புதனானவர் அக்டோபர் ரெண்டாம் தேதி துளாராசிக்கு வந்துடுவார். இந்த சூழ்நிலையில் இந்த மாதம் இருக்க போகிறது. பார்வையின் பலன் பார்த்திங்கன்னா சனி பகவான் ரிஷபராசியை பார்க்கிறார், கன்னிராசியை பார்க்கிறார், தனுசு ராசியை பார்க்கிறார். குரு பகவான் துலா ராசியை பார்ப்பார், தனுசு ராசியை பார்ப்பார், கும்பராசியை பார்ப்பார். தன்னுடைய பார்வைகளாலே இவர்களெல்லாம் ரெண்டு பேருமே தனக்காரன்னு சொல்லலாம். அப்படி ரெண்டு பேருமே பணத்தை பற்றின எண்ணங்களை மனதிலே கொண்டு வந்து கொடுப்பார்கள். உங்கள் ராசிக்கு எப்படி பார்த்தாலும் தனத்தை வருவதற்கான வாய்ப்புகளை நிறைய கொடுக்கக்கூடியது. தனுசு ராசிக்கு தனம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை நிறைய கொண்டு வந்து கொடுத்துருவார். ஒன்பதாம் இடத்திலே இருக்கக்கூடிய சுக்கிரன், ஒன்பதாம் இடம் சுக்கிரன் இருந்தாலே பண வரவு உண்டு. ஒன்பதாம் இடத்துல கேது இருந்தால் கொஞ்சம் செலவு உண்டு, காரியம் மெதுவாக நடக்கும். இந்த சுக்கிரனானவர் பத்தாம் இடத்துக்கு தொழிலுக்குள்ளே போகிறார். அங்கே சூரியனும் புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்க போகிறார்கள். அதனால் சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டங்களிலே தொழிலானது விருத்தியான விஷயங்களை கொண்டு வரும், சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனாலும் சுக்கிரனின் இந்த வரவினாலே தொழிலிலே கொஞ்சம் மந்த நிலை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் எந்த காரியம் செய்யறது இருந்தாலும் அக்டோபர் ஒம்போதுக்குள்ளே ஃபாஸ்ட்டாக முடிங்க, கட கட கடகடன்னு பண்ணிவிடுங்க. அப்புறம் வச்சு அப்புறம் பண்ணலாம் அப்புறம் பண்ணலான்னா மந்த கலியில் கொஞ்சம் சிக்கலும் கொண்டு வந்துவிடும். அதை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க.
புதன் லாபஸ்தானத்துக்குள்ளார போகிறார், துலா ராசிக்குள்ளார போகிறார். அதனாலே அக்டோபர் ரெண்டுலேருந்து துலா ராசிக்கு வந்துடுவார். செவ்வாயும் அங்கே தான் இருக்கிறாரு. லாபத்தில் உட்கார்றதுனால பண வரவுகள் உண்டாகும். கல்யாணம் நடக்கலேன்ற எண்ணங்கள் கொண்டவர்களுக்கு கல்யாணம் ஆவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி விடுவார்கள். அதனால் நிறைய பொருட்களெல்லாம் கல்யாண செலவுன்னு சொல்லுவோம், அப்படி செலவுகளெல்லாம் கொண்டு வருவாங்க. அதுக்கான கம்யூனிகேஷன், பத்திரிகை அடிக்கிறது, கல்யாண வீட்டுக்கெல்லாம் போய் சொல்லிட்டு வர்றதுன்னு பிரயாணங்கள், அலைச்சல்களெல்லாம் கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகிறது. போய் சொல்லிட்டு வர்றது அப்படிங்கிற அந்த அலைச்சலில் பந்துக்கள் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நிறைய ரிலேஷன்ஸ்லாம் பார்த்துட்டு வரக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களிலே சில வில்லங்கங்களெல்லாம் ஏற்படுத்தியிருப்பார்கள், அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய சூழ்நிலையும் கொடுக்கும். பத்தாம் இடத்திலிருந்து சூரியனின் புதனின் பார்வை, சூரியனின் சுக்கிரனின் பார்வை சில விஷயங்களை களத்தில் நல்லதையும் செய்யும், கெட்டதையும் செய்யும். அதனால் கொஞ்சம் மிக்சடாக இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் சில விஷயத்தில் ஹேண்டில் பண்ண வேண்டிய மாதம் இந்த மாதம். தொழிலிலே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணணும். எல்லார்கிட்டையும் எல்லா உண்மையும் சொல்லக்கூடாது. கொஞ்சம் உங்களுக்குன்னு சில சீக்ரெட்டை மெயின்டைன் பண்ணி செய்கிறது நல்லது. இந்த மாதத்திலே மகாலய அமாவாசை அன்று அமாவாசை தர்ப்பணம் செய்பவர்கள் தர்ப்பணம் செய்வது நல்லது. மற்றவர்கள் தான தர்மங்களை அவசியம் செய்வது முக்கியமாக. என்ன வேணும்னா பணம் வேணும்னா பணத்தை தானம் செய்தால் பணம் வரும். பொன் பொருள் வேண்டுமென்றால் பொற்காசுகளை தானம் செய்வது உங்களுக்கு அதை இரட்டிப்பாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அதெல்லாம் செய்யுங்க, நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.